உடம்பு போயிடலாம்.
ஸ்குவாட் வருது, ஸ்குவாட் வருது, ஸ்குவாட் வருது ப்ரோ.
எதிரிகள் இருக்காங்க.
ஏய் இதுடா
ஸ்குவாட் வருது. ஃபர்ஸ்டே பார்த்து.
போடு.
ஏய் ஏய் ஏய், கட்டில கொட்டிட்டான் ப்ரோ. பூஸ்டர் அழுத்தனா நானு.
ஏய்
எனக்கு வெப்பன் வேணும்.
பக்கத்து வீடு போக வேண்டியது பின்னாடி பின்னாடி ஷேக்கில் குதி.
லொகேஷன் பார்த்தேன்.
நான் பாத்துக்கிறேன். ஏய் என்னோட எப்படி அடிக்கிறான்?
ஏ
போடு போடு பாண்டா அவனை.
ஏன் பொட்டி ஆகுத்துக்கா? வாடாடி.
கண்ணு இருக்கா?
செம்ம பாண்டா.
அது வீட்டுல ஒருத்தன் இருக்கான் ப்ரோ. ஷெட்யூல்ல, இந்த ஷெட்யூல்ல
ஷெட்யூல இருக்கான்.
Watch out!
ஒருத்தன் இருக்கான்.
கார் ஓப்பன் ஆகுது.
I'm recalling a teammate.
மூணு
Thank you
Thanks.
அவனா Prakash?
thank you bro.
Awesome.
Number 1.
ஓ இங்கே தான் ரீகால் இருக்கா? அப்படியே நீங்க பறந்து உள்ள போயிடுங்க ப்ரோ. நீங்க பறந்து உள்ள போயிடுங்களேன். காத்தி டக்குன்னு வா.
ப்ரோ. ஐயோ புகைஞ்சிச்சா?
அப்ப கூட அவ்வளவு தூரம் போல ப்ரோ.
வாங்க வாங்க வாங்க, இங்கே வரோம்.
புகைஞ்சிச்சு ப்ரோ.
ஏ பின்னாடி அடிக்கிறான்.
ம்
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
வரானா? மேல மேல இருக்கான், மேல.
வாங்க வாங்க ப்ரோ.
ட்ரை பண்ணும் அவன் அடி.
உள்ளே எவனா இருக்கானா ப்ரோ?
இருக்கிறான் இருக்கிறான், 3 பேர் இருக்கிறான்.
3 பேர் தான். காத்தி இறங்கிடு. அங்க என்ன இருக்குன்னே தெரியலண்ணா.
டேய்
ஆஹா உள்ள பத்துக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சாங்களா?
தினேஷ் ப்ரோ, தினேஷ் ப்ரோ வெயிட் பண்ணு. ஓ
கிளம்புடா வெளியே.
Help!
பாண்டா காப்பாத்து என்ன.
அப்படியே கவர் வாங்க ப்ரோ. இல்ல இருக்கான் ப்ரோ.
நம்பர் 1 நம்பர் 1 காப்பாத்து ப்ரோ.
Watch out!
அடிப்பாண்டா அடிப்பாண்டா. போடு, வேற லெவலு.
Awesome.
அட
இன்னும் ஒரே ஒருத்தன் இங்க முன்னாடி இருக்கான்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
Awesome.
Thank you.
இங்க முன்னாடி ஒரே ஒருத்தன்.
என்ன வெறியா வரான் பாரு நடிக்க.
Help!
இரு இரு இரு
முன்னாடி போனா டேஞ்சர்.
ப்ரோ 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 கன் இருந்தா ட்ராப் பண்ணு ப்ரோ.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இல்லையா?
1 HP 1 HP ஏறி ஆடு.
Watch out.
அவன் காலி.
எங்கேயா ஆகுறான்?
ப்ரோ ரிவே பண்ணு, ரிவே பண்ணு, ரிவே பண்ணு.
உங்களுக்கு நேடு யார் போட்டா?
Awesome.
எங்க இருக்கீங்க? ஓ பண்றாரா? ஓகே. இவன் நான் நேடு போட்டான்.
இவன் தான் நேடு போட்டான். முடிஞ்சது, 3 பேர் தான்.
சரி முடிஞ்சு முடிஞ்சு.
டக்குன்னு ரீகால் ஈவெண்ட்
சென்டர் ஆன் பண்ணிட்டேன். காத்தி இங்கே வந்துரு.
சரி.
வர முடியல இங்க.
ஐயோ இன்னொருத்த வரான், இன்னொருத்த வரான், இன்னொருத்த வரான்.
கொஞ்சம் லாங் ஆனால் வண்டி எடுத்து தான் வரணும்.
வண்டி ஏத்துறா, வண்டி ஏத்துறா. ஓ உள்ள வந்துருங்க ப்ரோ. சென்டர் ஓப்பன் பண்ணலாம் ப்ரோ. வாங்க வாங்க வாங்க, வந்து அடிச்சுக்கலாம்.
ஹீலிங்ஸ் கூட இல்லை.
உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
ஒரு வச்சிச்சு.
காத்தி கீழே இறங்கிடலாம்.
சரி.
கீழே டக்குன்னு இறங்கு, டக்குன்னு இறங்கு, டக்குன்னு இறங்கு.
தினேஷ் ப்ரோ, தினேஷ் ப்ரோ டீம் கூட ஆடு போ. இதான் இங்க இருக்கான், ரெண்டு பேரும்
பின்னாடி
Watch out.
இங்க இருக்காங்க.
வாங்க ப்ரோ, பின்னாடி வாங்க ப்ரோ, பின்னாடி வாங்க. முதல் ரீகால் கடத்துருங்க. கீழே இறங்கிட்டியா?
தினேஷ் ப்ரோ என் கூட வா.
இறங்கிட்ட பிறகு சொல்லு.
வந்துனே வந்துனே பாண்டா
தினேஷ் ப்ரோ வா,
சரி.
பாண்டா வா.
தினேஷ் ப்ரோ வா.
இறங்கி முடிச்ச பிறகு சொல்லு. இறங்கிட்டியா?
சரி.
ரீகால் காட்ட மாட்டேங்குது.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இது என்னடா இது கருமம்.
எங்க இருக்கிறான்?
நேடு இருக்கா? நேடு இருக்கா?
நேடி இல்ல.
சரி கூட வா, நான் முன்னாடி போறேன், நீ கூட வா.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
Awesome.
ஐயோ ஓட்டானு. இரு இரு இரு, அவசரம் மட்டும் பட்டினா மேட்ச் போயிடுவோம். ப்ரோ எங்ககிட்ட வரீங்களா?
கொஞ்சம் ஹோல்டு பண்ணி ஆடுங்க ப்ரோ. இந்த வரேன் வரேன் ப்ரோ.
டக்குன்னு டக்குன்னு வாங்க.
நான் வந்துட்டேன் ப்ரோ. ஹெல்த் ஏற்றிட்டு
நீங்களும் வாங்க ப்ரோ, கரெக்டாகும்.
இரு இரு தினேஷ் ப்ரோ, தினேஷ் ப்ரோ நீ லெஃப்ட் போ ப்ரோ, நீ லெஃப்ட் போ தல. நீ அந்தான இருந்தா நீ சொல்லு, நான் இந்தான தான் நான் சொல்றேன்.
ஊசி ஏத்தனா கருமம் பிடிச்ச ஊசியே எடுக்கல. ஏ சென்டர்ல ஒருத்தன் வரான்டா. ஏ பைக் பறந்து வரான்டா.
நான் ஸ்பாட். சரி தினேஷ் ப்ரோ வா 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 வா, இவனுங்களை விடு, டீம் ஆடணும் வா.
பறந்து வந்தானாக்கு. நீங்க அன்சைட் ஆடுங்க. சென்டர்ல ரீகால் கடை எடுத்துருங்க ப்ரோ முத நீங்க.
ம் வா தினேஷ் ப்ரோ, கார்டு எடுத்துடலாம், அதான் ரீகால் கார்டு.
ஆமா பாண்டா, ரீகால் கார்டு வேற எடுக்கணும்.
இதை 6x இருக்கு.
எலிமினேஷன் கிரேட் பார்த்தேன்.
ஏதோ வண்டி வருது.
பின்னாடி காரு சென்டர்ல, சென்டர் கார் வருது. சென்டர்ல தான் வரான், சென்டர்ல தான் வரான். காத்தி சேஃப் ஆகு.
வா தினேஷ்
பின்னாடி தான் ப்ரோ ஆடுங்க. சேஃப் ஆடுங்க. பார்த்து ஆடுங்க ப்ரோ, பார்த்து ஆடுங்க ப்ரோ.
ஓய் 1 HP Panda Panda.
Bro bro bro. ஆஹா நான் இப்பதான்
ப்ரோ.
Watch out.
வந்து குதிக்கிறேன்.
கீழே கீழே இருக்கான், கீழே இருக்கான்,
I got supplies.
எங்க ப்ரோ இருக்கான்?
கீழே இருக்கான். என்கிட்ட வருவான் பாரு, என் நைட்
கீழே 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 அவன் மேல போயிட்டான் அவன்.
Watch out.
ஐயோ
காத்தி ஒரே ஒருத்தன். ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன் தூக்குறான்.
ரிவே தான் பண்ணிட்டுக்கிறேன்.
போடு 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 போடு.
இரு நானே வரேன். அவன் சரி தூக்கிட்டு இருக்கான், டக்குன்னு வா.
அவன் teammate தூக்கிட்டான்.
Watch out! Watch out!
அவன் தூக்கிட்டு இருக்கான், தூக்கிட்டு
அவன்
Watch out!
இருக்கான். டக்குன்னு தூக்கு,
டீம்மேட் தூக்கிட்டான் அவன்.
Watch out!
டக்குன்னு தூக்கு, டக்குன்னு தூக்கு, டக்குன்னு தூக்கு, டக்குன்னு தூக்கிட்டு பின்னாடி இருக்க அழுத்தி விடு. கால் கொடுக்குறான் அவன்.
ஐயோ கீழே குதிச்சிட்டான். ஒருத்தன் வராம
வரேன் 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 வரேன்.
Watch out!
ஆடணும்.
ப்ரோ ப்ரோ என்ன ரிவைவ் பண்ணு டக்குன்னு. என்ன ரிவைவ் பண்ணு, என்ன ரிவைவ் பண்ணு, என்ன ரிவைவ் பண்ணு.
பின்னாடி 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 பின்னாடி.
Awesome.
ஐயோ டக்குனு ரிவைவ்
Awesome.
ஒரே ஒருத்தன் உள்ள.
பண்ணு ப்ரோ. முடிஞ்சிச்சு.
கஷ்டம் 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 ப்ரோ. உள்ள வந்துட்டான் ப்ரோ. இரு இரு, உள்ளதான் இருக்கான். அப்படியே அமைதியா இரு. அவன் புடிச்சுக்க என்ன சொல்றான், அமைதியா இரு. எத்தனை பேர் இருக்காங்க? ஸ்குவாடே இருக்கு,
யாரா நீ ப்ரோ?
Watch out!
இந்த ஜன்னல் அடிக்கிறான்
Watch out!
ஸ்குவாடே இருக்கு ப்ரோ.
எங்க ரஷ் பண்றதுன்னே தெரியல.
ப்ரோ. வரான் ப்ரோ. என்னண்ட
சி
Watch out!
இந்த ஸ்குவாடே அடிக்கிறானுங்க.
பேக் வச்சு ஓடிடு. அவ்வளோ பாண்டாவோட வந்துட்டேன். இப்போ வாங்கடா, எங்க பாண்டா வந்துட்டேன் நான்.
ஒருத்தன் வரான் முன்னாடி, முன்னாடி பாரு.
செத்துட்டீங்க. அவன் வந்தானோ
வெள்ள
அவன்டா பாண்டா என்ன அடிக்க வந்தான். சூப்பர்.
Awesome.
என் பாண்டா கிட்ட எல்லாம் வர முடியுது.
என் முன்னாடியே ஒருத்தன் இருக்கான்.
புல்லட் வேற இல்ல. சி 18 தான் இருக்கு.
இப்போ பார்த்து வாங்க ப்ரோ. இங்க என் முன்னாடி வீட்டுல ஆள் இருக்கான். கரெக்டா இந்த வீட்டுல ஆள் இருக்கான். நான் மார்க் பண்ணியிருக்க வீட்டுல.
இந்த வீடு, எந்த வீடு?
அதுக்கப்புறம் 5 பில்டிங்ல ஆள் இருக்கான்.
இந்த வீட்டுல,
Watch out!
எனக்கு முன்னாடி இருக்க மொட்டை மாடி.
இந்த வீட்டுல.
அங்கேயும் இருக்கான், அங்க இருக்கான்.
ஏ அவர் நம்பர் 1 ரீகால் பண்ணும். பாண்டா நான் போட்டா ரீகாலுக்கு
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், இருங்க.
ரீகால்
ஆள் இருப்பான், பார்த்துப்போங்க. ஆள் இருக்காங்க. இங்க முன்னாடியே இருக்கான் ப்ரோ. என் முன்னாடி இருக்க ப்ரோ.
நான் பார்த்து போறேன்.
முன்னாடி இருக்க வீட்டுல இருக்கான்.
பறக்கிறது கூட முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்குவாடோஸ் வந்துரு ப்ரோ. வெளியே ஸ்குவாடோஸ் இருக்கு பாரு, அந்த ஸ்குவாடோஸ் வரான் வரான் ப்ரோ, உனக்கு பின்னாடியே தான் வரான்.
முன்னாடி இருக்க வீட்டுக்கே வந்துட்டான். கீழே வரான், நேடு போடுறான்.
Awesome.
கீழே தான் இருக்கானுங்க 2 பேர் ப்ரோ.
Help!
ஏய் இவன் எங்கிருந்துடா அடிக்கிறான் இவன்? ஐயோ மாடியில இருந்துக்கிறான் ப்ரோ. கேம்பிங் ப்ரோ இவன்.
Watch out!
இங்க இருக்கிறான் இந்த அச்சான் மாடியில. நீங்க ஆடுங்க ஆடுங்க, உங்க ரீகால் இருக்குது, காப்பாத்தலாம்.
கில்லாத்துறதுக்கே
உங்க
என்ன ப்ரோ கிளம்பி.
வருவாங்க.
பக்கத்துல இருக்கானா ப்ரோ? மேல இருக்கானா ப்ரோ?
பக்கத்துல இல்ல, மேல இருக்கிறான், மேல இருக்கிறான்.
அங்க 3-4 பேர் ப்ரோ. எது இந்த ஓ பெரிய பில்டிங்ல மேல இருக்கானா?
ம்.
இருங்க, நம்ம கிட்ட ஆட்டோ ரீகால் இருக்கு, நம்ம போய்
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய் ஆட்டோ ரீகால் இருக்குது ப்ரோ எனக்கு. ஆமா வந்துட்டேன்.
அப்படி நீங்க ஓரமா எங்க ரீகால் பண்றேங்க ப்ரோ. டேல்பரு அந்த சைடு கூட பண்றேங்க. ஏன்னா இந்த சைடு ஆள் இருப்பானுங்க.
இதோ இங்க பண்ணிடுறேன் அவரை.
அங்க பண்றேங்க.
நம்பர் 1 தூக்கிட்டு நான் அவரு வந்தாருன்னா கரெக்டா இருக்கும்.
சரி,
3-4 ஸ்குவாடு எப்படி இருக்கானுங்க?
எங்க இருந்து அடிக்கிறானே தெரிய மாட்டுது. ஸ்கோப்பும் இல்ல.
அதான் கார் ஷெட்ல இருக்கானுங்க நினைக்கிறேன்.
இந்த வீட்டுல Scope இல்ல.
Watch out!
400 மீட்டர் இருக்குது. டோட நகர் போயிடலாம்.
ஹாஸ்பிட்டல் பில்டிங் மேலேயே இருக்கான் ப்ரோ, போலீஸ் ஸ்டேஷன்ல.
I'm recalling a teammate. Thanks.
சரியான
ரஷ் பண்ணலாம், ரஷ் பண்ணலாம், ரஷ் பண்ணலாம்.
ஆனா ஸ்கோப்பு தான்
போங்கடா 1v2 போடு. ஏல வரானுங்க.
Very bro,
1v2 அஷ்டம் ப்ரோ. ஒரே நேரத்துல 1v2 செம.
வெரி ப்ரோ.
ஏறி வரானுங்க.
எனக்கு வெப்பன் வேணும்.
நினைச்சிருப்பானுங்கப்பா எவ்வளவு லைஃப் குறைச்சிட்டானுங்க ப்ரோ. என்ன அடிக்க மாட்டேன்னு
ப்ரோ
மேலே இருக்கான் ப்ரோ.
நினைச்சேன். நான் எட்டுல வச்சிட்டேன், ரெண்டு பேருக்கு எட்டுல வச்சிட்டேன்.
ப்ரோ இங்க இங்க ரெண்டு பேர் இருக்கிறான். நான் ரஷ் பண்றேன், நீங்க அங்க வந்து cover
இருங்க இருங்க,
I need a mag.
தரீங்களா?
ம்
மேலே இருக்கான். இருங்க, மேலேயே ஒருத்தர் இருக்கான்.
எடுக்கிறேன்.
ஸ்ப்ரே கன்ல ஏகேஎம் யூஎம்பி தான் இருக்கு. ஒரு நாக்கு ப்ரோ.
நான் ஓடி வரான்.
நீங்க
ரீகால் பண்ணோடனே அடிக்க வராரு. என்ன வந்துட்டோன்னே அடிக்க வரான் என்ன
லெஃப்ட் சைட்லயே இருக்கான் ப்ரோ. மேலே மேலே லெஃப்ட்லயே இருக்கான் ப்ரோ. அங்கதான் ப்ரோ இருக்கான், பாத்து.
ஏய்
டீ பார்க்க மாட்டேங்கிறானே.
வந்துனே இருக்கிறேன். ஏய் பாண்டா
கரெக்டா நான் காணோம்.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இன்னொரு
இதுதானே.
போட்டியா பாண்டா இது?
சரி ப்ரோ,
Awesome.
இன்னொருத்தர் இருக்கானா ப்ரோ?
இல்ல இல்ல, ஒருத்தன் தான், ஒருத்தன் தான்.
ஒருத்தன் தானா?
இங்கே வந்து உங்கள் பொட்டி நீங்கள் லூட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கு.
இந்த ரெஸ்பான்ஸ் பேக் வவுச்சர்னா என்னன்னே தெரியல.
அது எனக்கும் தெரியல. பச்சை கலரில் கிடக்கு. பச்சை மஞ்சள் சம்திங் ஏதோ.
பச்சை கலர், பச்சை கலர்.
கார்த்தி 6x போட்டிருக்கேன். என்னத்துக்கோ எனிமி போட்டு இருந்தது.
இல்ல.
ஆமாம் ப்ரோ, உங்களுக்கு என்னத்துக்கும் bro? Number 4 bro.
எங்க bro? Mark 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 mark.
Sir number அவர்கிட்ட இருக்கும். உங்ககிட்ட இருக்கா? என்கிட்ட இல்லையா?
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இந்தாங்க வாங்க. இப்போ 3x இருக்கு ஆல்ரெடி. விசில் ஊதுறேன். ஏதாச்சும் வேணா வாங்கிக்கோங்க. பவர் வாங்கிட்டேன். கிட்டுலாம் இங்கே இருக்கு ப்ரோ, என்னத்துக்கோங்க.
Awesome. I got supplies. Awesome.
Make இருக்கு, இருக்கு.
கிளம்பலாம், ரஷ் பண்ணலாம் ப்ரோ.
ஒரு காயின் வேஸ்ட்டாக இருக்கு.
லூட்டு போதும்.
ஒரு உருண்டை கூட இல்லை.
இங்க ஸ்மோக்கு
Watch out.
ஆமா, எதுக்கு அங்கே போட்டுக்கிறானுங்க தெரியலையே.
நாக்கா இருக்கும். இங்கேயும் ஸ்மோக் இருக்கு.
Watch out.
என்ன பண்றானுங்க தெரியல. ஸ்மோக் பார்த்து போட்டு வாங்க, அப்படியே போய் பார்ப்போம்.
ஜோன் சைடே போ ப்ரோ.
ப்ரோ, நீங்க ரெண்டு பேர் கார் எடுத்துட்டு வந்தீங்களா? கார் எடுத்துட்டு வந்துருங்க ப்ரோ. உங்களுக்கு தான் காட்டும் மேப்ல எங்க இருக்குன்ட்டு.
Head towards the mark.
ஏய், இந்த டாஸா நிக்குது.
Watch out. Watch out.
Okay,
கிளம்பு.
4x கிடைச்சா சொல்லுங்க. நான் 3 தான் வச்சிருக்கேன். இங்கே 6 எக்ஸ்ட்ரா இருக்கு.
எஸ் ஃபியூல் இல்ல.
கன்னு போட்டு பறக்குறீங்க பாண்டா, எப்படி அது? நான் தேய்ச்சின்னு வரேன்.
I got supplies.
Screen மேல தூக்கு ப்ரோ.
ஓ, ஸ்கிரீன் மேல தூக்குனா பாருங்க. Okay okay. Okay, இப்பதான் வந்துச்சு.
பிரிட்ஜோட எஜ்ஜில் வரான் காரு.
நம்ம ஜோன் பிடிச்சிடலாம்.
ம் ஓகே ஓகே. அப்போ அந்த சைடு கிராஸ் பண்ணுறேங்க. தண்ணிக்கு அந்த சைடு ஃபைட்டு போகுது ப்ரோ. ஏதாச்சும் கில்லு தேர்தா பார்ப்போம், இருங்க.
ஃபைட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம். 2 கிலோக்கு ஆசைப்பட்டு அவுட் ஆயிடுவேன் நான். போட்டோம்.
ஓகே இருங்க, நான் பிரிட்ஜுக்கு அந்த சைடு வந்துடுறேன். கார் சைடு தான் வரான்.
டின்னர் பார்க்கணும் ப்ரோ இந்த மேட்ச்.
ஏதாச்சும் ஒரு கில் தேர்தான்னு பார்த்துட்டு ஓடி.
ஏய், இது வண்டி பின்னாடி வண்டி. தினேஷ் ப்ரோ இங்க வண்டி வருது பாரு.
Watch out.
அவ்வளோதான். ஒருத்தனை மட்டும் டேக் குத்துட்டு ஓடி வந்துட்டேன். நாங்கள் ஒரு ஸ்குவாடு முடிய போகுது நேரம்.
Watch out.
இந்த வண்டியை Spray பண்ணு.
இப்போ நம்மளை லெஃப்ட்ல இருந்து அடிப்பான்.
ஐயோ
ஏய்
ஸ்மோக் போட்டு விடு எனக்கு.
கவரேங்க.
எனக்கு ஸ்மோக் போட்டு விடு. நான் தண்ணியோட போயிட்டேன். எனக்கு ஸ்மோக் போட்டு விடு. இந்த ஊசி கூட இல்லையா?
Help.
எப்படி ஆச்சான்னு தெரியல பாண்டா ப்ரோ. என்ன யாருன்னா சம போட்டு
சரி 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 ப்ரோ, டக்குன்னு ரிவைவ் பண்ண ஒரு ஜோன் வந்துடும் ப்ரோ.
போடல மாட்டீங்க.
எங்க ப்ரோ இருக்கீங்க?
Marked a location.
இந்த மரத்தாண்ட வந்தாருன்னு நினைக்கிறேன்.
அவன் வேற அடிக்கிறான்.
நினைச்சேன் அவுட் ஆகணும். ப்ரோ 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 டக்குனு ப்ரோ, டக்குனு
எங்க இருந்து அடிக்கிறான்னு தெரியல.
அவரை மட்டும் விட்டுறாடிங்க ப்ரோ, பாண்டா விட்டுறாடிங்க ப்ரோ.
டக்குனு டக்குனு விட்டுரு ப்ரோ ப்ரோ விட்டுரு விட்டுரு அவனை விட்டுரு அவனை விட்டுரு.
இவன் வேற அவன் கோளாரா அடிக்கிறான். ப்ளஸ்
நீ அவர் தூக்கு ப்ரோ, தூக்கு ப்ரோ, அவரை எப்படியா தூக்கு ப்ரோ.
தூக்கிட்டேன் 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 தூக்கிட்டேன். இப்போ ரைட் சைட்ல இருந்து வருவான்.
சூப்பர்.
அவன் வந்தா வரட்டும், அவன் வந்தா வரட்டும். அதுக்குள்ள நான் ஹீல் ஆகி
எழுத்தி ஏத்தி டக்குன்னு பறக்கணும். எழுத்தி ஏத்தி டக்குன்னு பறக்கணும். எழுத்தி ஏத்தி டக்குன்னு ரைட் சைடு பறந்துடணும்.
அப்படியே இருட்டு ஆயிடுச்சு அப்படியே. தினேஷ் ப்ரோ டக்குன்னு பாரு.
பறந்துடலாம்.
வந்துட்டியா? ஜோனுக்கு போயிட்டியா?
ரைட் சைடு வந்துருங்க.
இது என்ன ஓப்பனா இது?
காத்தி உங்க கீழே வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி.
பின்னாடி இருக்க அந்த நாய் தான். உள்ள வந்து ஒரு ஒரு மரத்தை கவர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு மரத்தை கவர் எடுத்துக்குவேன்.
ஓ
சரி செம.
Awesome.
ஏ அங்கே ஒருத்த கில்லு கன்ஃபார்ம் ஆகும்.
என்ன செத்தே போயிட்டான்?
என்ன சரி, கடைசியில ஃபைட் நல்லா வெறியா இருக்கும்னு பார்த்தா
முடிஞ்சா?
We're the best. We are number one.
போச்சு.
செத்தே போயிட்டானுங்க. வெளியவே செத்துட்டானுங்க போல.